வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் puthir நிகழ்ச்சியோடு. puthir நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் anuradapura பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டமை தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். anuradapura போதனா வைத்தியசாலையில் விசேட வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் பெண் வைத்தியர் ஒருவர் கடந்த பத்தாம் தேதி அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். சந்தேக நபர் இராணுவத்தில் இருந்து தப்பி ஓடியவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவரை கண்டுபிடிக்க ஐந்து police குழுக்கள் நியமிக்கப்பட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் anuradapura போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் உட்பட அனைத்து சுகாதார பணியாளர்களும் சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரி தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தனர். anuradapura போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் வைத்தியர் ஒருவர் கடந்த பத்தாம் தேதி இரவு வழக்கம் போல் பணிக்காக வைத்தியசாலைக்கு வந்திருந்தார். குறித்த வைத்தியர் தனது கடமையை முடித்துவிட்டு இரவு ஏழு மணி அளவில் வைத்தியசாலையில் இருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் மட்டுமே வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்றுள்ளார். வைத்தியர் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்குள் நுழைந்த போது பின்னால் இருந்து வந்த ஒரு நபர் திடீரென அவரது கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் வைத்தியரின் வாயை இறுக்கமாக கட்டி அவர் கத்த முடியாதபடி கட்டிய சந்தேக நபர் உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை திறக்க சொல்லி வைத்தியரை வீட்டிற்குள் அழைத்து சென்று சத்தம் யாருக்கும் கேட்காதபடி கதவை மூடியுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் குறித்த பெண் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் சந்தேக நபர் தப்பியோடிய நிலையில் வைத்தியரின் கைபேசியையும் திருடி சென்றுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் வைத்தியசாலை வார்டுக்கு வந்த வைத்தியர் தான் முகம் கொடுத்த சம்பவத்தை பற்றி அவரது தந்தைக்கு தொலைபேசியில் அழைத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்த பின்னர் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் anuradapura மாவட்ட அதிகாரிகள் நேற்று anuradapura போலீசில் முறைப்பாடு அளித்தனர். இந்நிலையில் சந்தேக நபரை தேடி அப்பகுதி முழுவதும் சிறப்பு தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கிடையில் இந்த சம்பவத்தின் அடிப்படையில் anuradapura போதனா வைத்தியசாலையின் அனைத்து வைத்தியர்கள், செவிலியர்கள் மற்றும் பிற சுகாதார ஊழியர்கள் நேற்று பிற்பகல் முதல் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மேலும் சந்தேக நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் தவறினால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்றும் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்தது.
இதேவேளை இன்று காலை பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பொது பங்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். குறித்த சந்தேக நபர் கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபருக்கு இலங்கை சட்டத்தின்படி தகுந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அரசின் நடவடிக்கை என்னவென்று பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் anuradapura த்தில் பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டமை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் puthir நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். puthir போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.